நம்ம ஒரு சின்ன ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் ஒன்று கிடச்சிது. ஸோ இதை ஸோ என்னாலமா வாட்ஸ்அப் குரூப்புக்கு மட்டும் போடலாமா அப்படின்னு நினச்சா, சரி கொஞ்சம் நல்லா இருக்குது, இதை மற்றவங்களுக்கும் நம்ம பயன்படும் அப்படின்ற மாதிரி கணக்கில் தான் எடுத்திருக்கேன். ஸோ ஆல்ரெடி காலையில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ மிஸ் பண்ணவங்க ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பார்த்துருங்க. அதில் என்ன ஆல் போர்டு கொடுத்துருக்கேன், சப்போர்ட் நம்பர்ஸ் என்ன கொடுத்துருக்கேன், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணும். ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரி இருந்தாலும் ஸோ ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்ம சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குற மாதிரி இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இல்லாட்டி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு போயிடலாம். இல்லை நம்ம சேனலை வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கொடுத்து ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து டெய்லி சார்ட்டு, ஓகேங்களா? சிக்ஸ் சிக்ஸ் டிஜிட்டு வந்து டெய்லி சார்ட்டு. ஒரு ஒரு ட்ரா நம்பருக்கும் என்னென்னலாம் ரிசல்ட்டு நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு, என்னென்ன நம்பர்லாம் வந்திருக்கு. ஒன்றாந்தேதியிலேருந்து நடந்து முடிந்த ஏழாந்தேதி அறுநூற்றி ஐம்பத்தொம்பது அக்ஷயா ட்ரா நம்பர் இருக்கும் இதில் இருக்கக்கூடிய ரிசல்ட்ஸு. ஸோ இந்த மாதம் நான் ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னேன், அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் ஆயிரம் முறையாவது நான் சொல்லுவேன், ஸ்கிப் பண்ணாமல் ஒரு வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்குன்னா நாலேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் அப்படின்ட்டு. ஸோ ஆரம்பத்தில் ஒரு நான் கீ நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். த்ரீ செவன் டூ தான் இந்த மாதத்தோட கீ நம்பர். இந்த டூ வந்து ரொட்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு. ஸோ அதையுமே யாரும் கவனிக்கல. நேற்று நான் பைலக்கு வந்து நான் வீடியோ போட முடியல, அன்ஃபார்ச்சுனேட்லியாக நான் வீடியோ போட முடியல. ஆனாலும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஏழு இன்றைக்கி டெஃபினட்டாக வரும்னு சொல்லிட்டு சிங்கிள் ஷாட்டு, யூடியூப் வந்தாலும் ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பேன், ஏழு இல்லை ரெண்டு அந்த மாதிரி. ஆனால் அவங்களுக்கு வந்து ஏழு மட்டும்தான் நான் சிங்கிள் ஷாட்டாக கொடுத்தேன். ஸோ அது நல்ல ஒரு மாஸ் ஹிட்டாக ஆயிருக்கும் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதம் என்ன நடக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம், என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஒரு சின்ன ஒரு பேட்டர்ன், ஃபஸ்ட்டு ஒரு பேட்டர்ன் சொல்கிறேன். பிசி, இந்த பிசி ஏரியாவில் நீங்கள் வந்து பிசியை பாருங்கள், தொண்ணூற்றி ரெண்டு, அடுத்த நாள் ஏபி தொண்ணூற்றி ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிசி எண்பத்தி ரெண்டு, அதுக்கு அடுத்த நாள் வந்து ஏபி எண்பத்தி ஒன்று. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏபி எழுபத்தி ரெண்டு. ஸோ இன்றைக்கி இந்த பிசி இருக்கக்கூடிய ஏரியாவில் எழுபத்தி ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எழுபத்தி ஒன்று ஃபஸ்ட்டு எழுதுங்க, நோட் பண்ணி வச்சுங்க, செவன்ட்டி ஒன்று, ஓகேங்களா? செவன்ட்டி ஒன்று. இந்த பேட்டர்னை பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து செவன் டூ சரி nine two nine two B C nine ஒன்று, அடுத்தது மைனஸில் வந்திருக்கு எயிட் டூ, அடுத்தது பார்த்திங்கன்னா எயிட் ஒன்று. ஸோ இங்கே ஒரு கேப்பு, அந்த கேப்பை ஃபில் பண்ணுற விதமாக, ஸோ அந்த கேப்லேயும் வந்து பக்காவான ஒரு கணிப்பு தான். அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது மைனஸில் போயின்னு இருந்தது வந்து ப்ளஸில் போயிருக்கு எழுபத்தி ஒன்பது, ஓகேங்களா? இதையும் நீங்கள் கவனிக்கணும். ஸோ நம்ம அப்போ அந்த ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி ஒரு கணிப்பையும் எழுபத்தி ரெண்டுக்கு எழுபத்தி ஒன்றுன்னு கொடுத்தாச்சு, ஓகேங்களா? அப்போது தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தொன்று எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்று ஒரு கணிப்பு வந்துச்சு. இப்போ இங்கே டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாறுபடுது பார்த்தீங்களா? எண்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது. நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேன். So eight சிக்ஸ் நைனுக்கு ரிசல்ட் வந்து செவன் டூ நைன். இப்போது எண்பத்தி ஒன்பதுக்கு மைனஸில் போய் எழுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? மைனஸ் மைனஸில் எழுபத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்பதுக்கு ப்ளஸ் எழுபத்தி ஒன்பது. அப்போது இன்றைக்கி வந் நேற்று வந்த இந்த ஏழு ரெண்டு ஒன்பதை ஸோ நம்ம ஒரு ப்ளஸ்ஸு எடுப்போம். இதை வந்து ஒரு ப்ளஸ்ஸு அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா ப்ளஸ் எயிட்டி. நான் ஆல்ரெடி வந்து ஆல் போர்டு வந்து உங்களுக்கு ஜீரோ கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இதை வந்து மைனஸில் எடுத்தோம் அப்படின்னா மைனஸில் எடுக்கிறோம் அப்படின்னா so seventy nine sixty nine. அப்போ இதை மைனஸில் எடுக்கும்போது நம்ம வந்து சிக்ஸ்டி அப்படின்றத எதிர்பார்க்கலாம். சிக்ஸ்டி. ஓகேங்களா? நான் ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணலை. ஓகேங்களா? இது அப்படியே மடங்காக போச்சுன்னா மறுபடியும் வந்து எண்பத்தி ஒம்பது, மைனஸில் போச்சுன்னா மறுபடியும் அறுபத்தி ஒன்பது, அந்த கணக்கில் தான் வரும். ஸோ அதனால் நான் அட்வான்ஸாக யூஸ் பண்ணி இப்போ நம்ம டுவெண்ட்டி நைனையும் ப்ளஸில் எடுக்கிறோம். டுவெண்ட்டி நைனை ப்ளஸில் எடுத்தால் தேர்ட்டி. ஓகேங்களா? ஜீரோ கணக்கு இல்லை, இந்த டுவெண்ட்டி நைன் டிஃப்ரெண்ட்டாக வருது அப்படின்னா தேர்ட்டி நைனு நைன்டீன். அப்போ இந்த நைன்டீன் வரும்போது நான் வந்து உங்களுக்கு ஆ ஆரம்பத்திலே ஒன்று சொன்னேன், செவன் ஒன். இந்த செவன் ஒன் வந்து நைன் வந்து இங்கே வச்சு யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? செவன் நைன் இங்கே வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ தேர்ட்டி அப்படின்னு வரும்போது த்ரீ நைன் ஜீரோவும் யூஸ் பண்ணலாம், அல்லாட்டி த்ரீ ஜீரோ நைனை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ரேஞ்சில் இது ஒரு கணிப்பு கணிப்பு. ஸோ நம்மளுக்கு வந்து இங்கே வந்து ninety two ninety one complete, eighty two eighty one இது ரெண்டும் கம்ப்ளீட்டு. அடுத்தது செவன்ட்டி டூ செவன்ட்டி ஒன் வருமா அப்படின்றது தான் இந்த இன்னைக்கு இன்னி இன்னைக்கு தேதியோட கணிப்பு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பிசி நைன்டி டூ, அப்புறம் ஏபி நைன்டி ஒன், அடுத்தது பிசி எயிட்டி டூ, அப்புறம் A B A B eighty one. So நேற்று வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு வந்து ஏபி செவன்ட்டி டூ. ஸோ அப்போது பேலன்ஸ் இருக்கிறது ஏசி அண்டு பிசி. ஸோ இந்த ஏசி அண்டு பிசியில் செவன்ட்டி ஒன் இன்றைக்கி ரெஃப்ளெக்ட் ஆகுமா அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது அட்வான்ஸாக இப்போ கணிச்சு இப்போ கிடைச்ச ஒரு கணிப்பு. ஸோ அது எந்த அளவுக்கு நல்லா இருக்குது நல்லா இல்லைன்றது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். இது ஷார்ட்டஸ்ட்டு கணிப்பு, நல்ல கணிப்பு.